அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த சகோதரர்களே, சஹாபாக்களில் முஹாஜிரின்கள் என்பவர்கள் இருப்பது போலதான் அன்சாரின்கள் என்ற ஒரு சாராரும் இருந்தார்கள். அன்சாரின்கள் என்பவர்கள் அல்லாஹுடைய மார்க்கத்துக்கு உதவி செய்தவர்கள். அப்போ இவர்கள் அல்லாஹுடைய மார்க்கத்தை அவர்களாக விளங்கி படித்து ஏற்றுக்கொண்டவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே அந்த ரகசிய பிரச்சாரம் ஆரம்பத்தில் செய்து கொண்டிருந்த காலகட்டத்தில் ஹஜ்ஜுடைய காலப்பகுதியில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலிருந்து வந்த மக்களை இரகசியமாக சந்தித்து அவர்களிடத்தில் இந்த மார்க்கத்தை சொன்னபோது அவர்கள் ஒரு சாரார் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்கள். பிறகு அவர்கள் மதீனாவுக்கு போய் அங்குள்ள ஒரு சாரார்களை அவர்கள் இஸ்லாத்தை சொல்லி அவர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அழைத்து வந்து பேசினார்கள். இப்படி இந்த மார்க்கத்துக்கு உதவியாக அவர்களாகவே முன்வந்து செய்தவர்கள் தான் இந்த அன்சாரியங்கள் என்று சொல்லக்கூடியவர்கள். பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு சஹாபாக்களை மதீனாவுக்கு அனுப்பி இஸ்லாத்தை அங்கு அந்த மக்கள் மத்தியில் சொல்லக்கூடிய பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆக்கினார்கள் என்ற வரலாற்றிலே பார்க்கிறோம். அப்போ அன்சாரியங்கள் என்று சொன்னவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. ஆனால் அவர்கள் மக்காவில் அனுபவித்தது போல துன்பங்களை மதீனாவில் அவர்கள் அனுபவிக்கவில்லை. அன்சாரிகள் என்பவர்கள் மதீனாவிலே வாழ்ந்தவர்கள். மதீனா அவர்களுடைய பூர்வீக குடி, அங்கு அவர்கள் வாழ்ந்தார்கள். அங்கு islam பேசப்பட்ட போது அந்த அந்த சமூகத்தின் தலைவர்கள், கோத்திரத்தின் தலைவர்கள் இஸ்லாத்தை ஏற்க ஏற்க அந்த மக்கள் முழுமையாக இஸ்லாத்தை ஏற்கக்கூடிய நிலைக்கு மாறினார்கள். அப்போ இங்கே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு முஹாஜிரீன்களாக மதீனாவுக்கு வரக்கூடியவர்களுக்கு அவர்கள் வரவேற்பு கொடுத்தார்கள், அழைப்பு கொடுத்தார்கள், அவங்களை வாழ வைத்தார்கள், வாழ்வதற்கான வசதிகளை செய்து கொடுத்தார்கள், அவருடைய பொருளாதார வசதிக்கான ஏற்பாடுகளை செய்து கொடுத்தார்கள். தனி மனிதனாக, குடும்பமாக, சமூகமாக வாழ்வதற்கு மதீனாவை ஏற்ற ஒரு சூழலாக ஆக்கியவர்கள் தான் அன்சாரிங்கள். அவர்களுடைய தியாகங்கள் முஹாஜிரின்களை போன்ற தியாகங்களை விட உச்ச போன்ற ஒரு உச்சகட்டமான ஒரு தியாகம். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை quran இலே சொல்கிற போதும் கூட வஸ்ஸாபிக்கூன லவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார் என்று தான் சொல்கிறான். ஈமான் கொண்டதில் முந்தியவர்கள் இருக்கிறார்கள் இரண்டு பேர், அதில் முஹாஜிரீன்களும் அன்சாரின்களும் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கிறான். வல்லதீன தபாஉத்தார வல் ஈமான மின் கபுலிஹிம், முஹாஜிரீன்களுடைய வருகைக்கு முன்னாலேயே மதீனாவை இஸ்லாத்தினுடைய இருப்பிடமாக அவர்கள் ஆக்கினார்கள். ஈமானையும் அதை அந்த மாதிரி அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். யுஹிப்பூன மன் ஹாஜர இலைஹிம், மதீனாவை நோக்கி யாரெல்லாம் ஹிஜ்ரத் செய்ய வருகிறார்களோ அவர்களை உளமாற அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், நேசம் கொண்டார்கள். வலா யஜிதூன ஃபீ சுதூரிஹிம் ஹாஜத் மிம்மா ஊத்து, நாங்கள் முஹாஜிர்களுக்கு கொடுத்து விட்டோமே என்று கூட அவனோட மனசில் எந்த சஞ்சலமும் இருக்கவில்லை. தாராளமாக அவர்கள் உதவி செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். வயூசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலௌகான பிஹிம் ஹசாசா, தங்களுக்கு எத்தனையோ தேவைகள் இருந்த போதும் கூட தங்களுடைய தேவைகளை விட தங்களுடைய நாட்டுக்கு வருகிற முஸ்லீம்கள் அந்த முஹாஜிர்களுக்கான தேவைகளை அவர்கள் அதிகம் அதிகம் செய்து கொடுக்கக்கூடியவர்களாக, அதுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்களிடத்தில் கஞ்சத்தனம் இருக்கவில்லை. வம யூக ஷுஹ நஃப்ஸி ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். யார் அந்த கஞ்சத்தனத்திலிருந்து விடுபடுகிறார்களோ அவர்கள் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த குர்ஆனுடைய வசனத்தை சொல்கிறான். அப்போ இந்த வசனத்திலே அன்சாரிகளோட சிறப்பு என்னென்றா, அவங்க நோக்கி வரக்கூடிய மக்களை, முஹாஜிரின்களை அவர்கள் வரவேற்பது உளமாற விரும்பினார்கள், சந்தோஷப்பட்டார்கள், எல்லா தேவைகளையும் செய்து கொடுத்தார்கள். அப்படிப்பட்ட மார்க்கத்தின் உதவியாளர்களாக இருந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நேரடியாக போய் சந்தித்து, யா ரசூலுல்லாஹ், நீங்கள் மதீனாவுக்கு வர வேண்டும், எங்களுடைய உயிரை விட, எங்களுடைய மனைவி மக்களை விட, எங்களுடைய பொருளாதாரங்களுடைய அனைத்தையும் விட நாங்கள் உங்களை பாதுகாப்போம், உங்களுக்கான முழுமையான பாதுகாப்பை தருவோம், நீங்கள் மதீனாவுக்கு வர வேண்டும், இங்கெல்லாம் நீங்கள் இருக்கக்கூடாது என்று சொல்லி மதீனாவுக்கு அழைப்பு விடுத்தார்கள் அன்றைக்கு அன்சாரிங்கள். என்றார் ரசூலுல்லாஹ் மக்காவிலே அந்த அந்த தலைவர்களால் கொடுமைக்கு ஆளாகிறார்கள் கேட்டபோது பதறிப்போனார்கள், கஷ்டப்பட்டார்கள், துன்பப்பட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை எவ்வளவு காலத்துக்கு தான் மக்காவில் இந்த நிலைமைக்கு நாங்கள் விட்டு விடுவது என்று அவர்கள் ஆதங்கப்பட்டார்கள். அந்த நேரத்தில் தான் ரசூலுல்லாஹ் இரகசியமாக சந்தித்து நீங்கள் மதீனாவுக்கு வர வேண்டும் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வருவதற்கான அழைப்பு கொடுத்தார்கள். எனவே அன்சாரிங்களுடைய அந்த சிறப்பு எப்படிப்பட்டது என்பதை நாங்கள் ஹதீஸ்களை படிக்கிற போது முஹாஜிரிங்களை வந்தவங்களுக்கு சொத்துல பங்கு வைத்து கொடுத்தார்கள். இந்த பங்கை ரெண்டாக பிரித்து உங்களுக்கு கொண்டு எங்களுக்கு கொண்டு என்று சொந்த அவங்க வளர்த்து ஆளாக்கிய பொருளாதாரத்தை சே சேமித்த அத்தனையும் சா முஹாஜிரின்களுக்காக வேண்டி அவர்கள் பிரித்து கொடுத்தார். ரசூலுல்லாஹ்வுடைய எல்லா யுத்தங்களிலும் பக்கபலமாக நின்றார்கள், வீரர்களாக நின்றார்கள், முன்னணி படை தளபதிகளாக நின்றார்கள். இஸ்லாத்தையும் முஸ்லீம்களையும் பாதுகாப்பதற்கு மதீனாவை ஒரு பெரும் கோட்டையாக அமைத்து கொடுத்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகிற வரைக்கும் அவர்கள் ரசூலுல்லாஹ்வுக்கு எந்த தீங்கும் இழைத்ததும் இல்லை, அதை சொல்லி காட்டியதும் கிடையாது. ரசூலோட மரணத்துக்கு பின்னாலும் அவர்கள் தடுமாறி போனது கிடையாது. முழுமையாக இன்றைக்கு islam உலகம் பூராவும் பரவுவதற்கு அந்த மதீனாவில் அன்சாரிகள் செய்த தியாகங்களும் அவர்கள் அமைத்த அந்த அமைப்பும் தான் காரணம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் தனிப்பட்ட முறையிலும் கூட அந்த அன்சாரி தோழர்களோடு நடந்து கொண்ட சில விவகாரங்கள் நாங்கள் அடுத்ததாக பார்ப்போம். ஒரு நபித்தோழரிடத்தில் கேட்டார்கள், இந்த அன்சார் என்ற சொல் யார் உங்களுக்கு சூட்டியது என்று கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், சம்மாக்குமுல்லா, அல்லாஹ் தான் இந்த பெயரை சூட்டினான் என்று சொன்னார்கள். அவ்வளவு சிறப்புக்குரிய ஒரு பெயர் தான் அன்சார் என்பது, உதவியாளர்கள் என்பது. மார்க்கத்துக்கு உதவியாளர்களாக அவர்கள் இருந்தார்கள். எனவே இந்த அடிப்படையில் அன்சாருங்கள் சிறப்பை நாங்கள் இனிவரும் நிகழ்ச்சிகளை புரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.